சந்தை போட்டிருப்பாங்க இன்றைக்கி, அதனால் சந்தைக்கு வந்தேன். ஒரு அஞ்சு கிலோமீட்ரு. நம்ம கம்பெனி டிரைவருங்க வேறு கம்பெனிக்கு வந்தாங்கல்ல, அவங்களையும் ஒரு ரெண்டு பேர் இங்கே இருக்கிறாங்களாம். பையா ஆதா கிலோ ஆதா கிலோ ஆ பத்து ரூபாய்க்கு கேட்டால் தர மாட்டேங்கிறாங்க, அதான் இருபது ரூபாய்க்கு வாங்குறேன். எப்படின்னு தெரில, அது காலிஃப்ளவரா என்னன்னு தெரில. மீனை நீந்த விட்டுடலாமா? எல்லாம் நீந்துங்க நல்லா. குட் மார்னிங் மக்களே, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, Nagpur லேருந்து அமராவதி போகிற ரோட்டில் வந்து நிற்கிறேன். காலையில் ஆறு மணிக்கு வந்தேன். டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆகுது. Chennai யிலேருந்து Nagpur வந்திருக்கேன் க எம்டி கண்டெய்னர் ஏற்றிக்கிட்டு எக்ஸ்போர்ட் லோடு ஏற்றுறதுக்கு. ஆனால் இந்த கண்டெய்னரை வந்து ஒரு கம்பெனியில் இறக்கி போடணும், நீ Nagpur போயிட்டு பங்கை தாண்டி நில்லுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ எந்த கம்பெனி என்ன ஏதுன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து ஒரு நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பேன் அந்த கம்பெனிக்கு. அதாவது வெறும் கண்டெய்னர் இல்லாத இங்கேருந்து வந்து லோடு கண்டெய்னரோடு ஏற்றிட்டு போயிருப்பேன். அது வந்து மிலிட்ரி லோடுக்கு ஏற்றிட்டு போனேன். அந்த பீரங்கிக்கு குண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த லோடு ஏற்றிட்டு போனேன். அப்போது இப்போ அந்த கம்பெனிக்கு போயிட்டு இந்த கண்டெய்னர் வந்து இறக்கி போட்டணுமா, இறக்கி போட்டு என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரில. சரி ரைட்டு வாங்க போய் பார்க்கலாம். ஆனால் கம்பெனி உள்ளே போனவுடனே ஃபோனை வாங்கி வச்சுக்கோங்க மக்களே, என்ன நடக்க போகுதுன்னு தெரில. சரி ரைட்டு வாங்க போகலாம். இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் அந்த கம்பெனி. அது கொஞ்சம் தூரம் சிங்கிள் ரோட்லேயே போகணும் மக்களே. அது வந்துட்டா மக்களே அந்த கம்பெனி பக்கமாக. இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும். நான் கம்பெனி கேட்டு உள்ள நோஞ்சோடனே ஃபோனு வாங்கிக்குவாங்க. பார்க்கலாம் இந்த ஐட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் வந்து பல வருஷம் ஆகுது. இந்த கண்டெய்னர் இங்கேருந்து லோடு ஏற்றிக்கிட்டு எதனா லோடு மெட்டீரியல் போகும் மக்களே. நான் ஃபஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் எனக்கு ஆர்மி கூடங்க கார்லலாம் வந்தாங்க. அவங்களே கூட வந்து Chennai வரைக்கும் வந்தாங்க. அந்த கம்பெனிக்கு தான் போகிறேன். ஆனால் லோடு எந்த கம்பெனின்னு தெரில. கண்டெய்னர் மட்டும்தான் இறக்கி அந்த கம்பெனியில் இறக்கி போடணும்னு சொல்லி சொன்னாங்க. போய் பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஆனால் இதே கம்பெனியில் கொஞ்சம் லோடிங் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சுத்தமாக நெட்ஒர்க்கும் இருக்காது, ஃபோனும் யூஸ் பண்ண முடியாது. மிலிட்ரி குவார்ட்டர்ஸ் மாரி இருக்குது பாருங்க. மிலிட்ரிக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க இங்கே.
இந்த கேட்டு தான் நினைக்கிறேன். நான் ரொம்ப நாளாகுது, பல கேட்டுக்குது இங்கே. இது இது எட்டாம் நம்பர் கேட்டு. இந்த கேட்டில் தான் அப்போ வந்தேன், இப்போ எப்படின்னு தெரில. யாருன்னா வராங்களா? நம்ம தான் போகணும்னு நினைக்கிறேன் என்ட்ரி பண்ண. வா, என்ட்ரி ஒர்க் முடிஞ்சது. அதாவது இங்கே உள்ள பார்க்கிங்கில் கொண்டு போய் விடுன்னு இருக்காங்க. பார்க்கிங்கில் கொண்டு போய் விட்டேன்னா இதுக்குள்ளார ஃபோன் வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு அந்தாண்ட வந்து ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. போய் பார்ப்போம் உள்ள எப்படி இருக்குன்னு. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா அந்த பீரங்கிலாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ பெருசாக காம்பவுண்டு போட்டு வச்சுருக்காங்க, எட்டி கூட பார்க்க முடியாது போல.
வண்டி கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டிருக்கேன். அது பக்கத்தில் இருந்த வண்டி தான் நம்ம கிளச் பிளேட் உடஞ்சி போன வண்டி, ரெடி பண்ண வண்டி. ஆனால் அங்கே நிறையா டிரான்ஸ்போர்ட் வண்டி நிற்கிது. இந்த கண்டெய்னர்லாம் இறக்கி போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நம்ம ஏற்றிட்டு வந்த கண்டெய்னரும் இறக்கிடுவாங்க. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் இறக்கி போட்டுட்டு ஏன்னா ஆர்டர் மாரி வந்ததுன்னா வந்து ஒன்று கான்கார்டு போகும். கான்கார்டு போச்சுன்னா அங்கேருந்து ட்ரெயினில் போயிடும். அங்கங்கே அந்த மிலிட்ரி குவார்ட்டர்ஸ்க்கு ட்ரெயினில் போயிடும். அப்படியும் இல்லைன்னா ஃபாரின் கூட எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க இவங்க. இது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில, சரியாக டீட்டெயில் தெரியல. ஒரே ஒரு டைம் தான் வந்திருக்கேன் அந்த கம்பெனிக்கு. இப்போ இங்கே எம்டி இறக்கி போடணுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, இன்னும் முழுசாக சொல்லலை. அப்படியே ஆர்டர் கிட்ட போட்டு இங்கேயே ஒரு லோடை இங்கேயே ஒரு பாக்ஸை ஏற்றிட்டு Chennai போகிற மாதிரினா கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா வேறு எங்கேனா போயிட்டுனா அலையணும், வெளியே பிளாட்டில் போயிட்டுலாம் இங்கே நம்மளால் எம்டி கண்ணர் தேட முடியாது. இங்கேயே ஏற்றினா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் எங்கள் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
எம்டி இறக்கிறதுக்கு போகிற மக்களே, எம்டி இறக்கிட்டு இந்த பார்க்கிங்கில் கொஞ்ச நேரம் நில்லுப்பான்னு இருக்காங்க. இங்கே லோடு இருக்கா கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு. எம்டி இறக்கியாச்சு மக்களே. அப்படியே பார்க்கிங்கிலே வெயிட் பண்ணுப்பா அப்படி கேட்டு சொல்கிறேன் அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கேயே எதனா ஏற்ற சொல்லி சொன்னால் நல்லா தான் இருக்கும். சரிப்பா வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
The next day.
Good morning மக்களே.
நேற்றே எம்டி போட் இறக்கி போட்டுட்டு இந்த பார்க்கிங்லேயே வெயிட் பண்ணுப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் இங்கேயே இருந்தேன். இன்றைக்கி சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆகுது. ஸோ பத்து மணி போல் என்ன ஏதுன்னு சொல்கிறேன், இங்கே தான் லோடு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நல்ல வேளை நம்ம வெளியே போய் அலைய தேவையில்ல. சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு. இதோ அது இருக்கு பாருங்க மக்களே பின்னாடி, அது வழியாக தான் கேட்டு, இது வழியாக தான் உள்ளே போய் இதெல்லாம் லோடு ஏற்றுவாங்க. நம்மளுக்கும் இதிலே பாக்ஸ் ஏற்றிட்டாங்கன்னா உள்ளே போயிட்டு லோடு ஏற்றலாம். இவங்க என்ன ஏதுன்னே சொல்லவே இல்லை மக்களே. சொல்லியிருந்தா நான் நேற்றே சமைச்சிருப்பேன். நேற்று சமைக்கிறதுக்கு வழி இல்லாத வெளியே ஓ கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு ஒரு கடையில் போயிட்டு சாப்பாடு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு நைட்டில் அவங்க சப்பாத்தியும் கொஞ்சோண்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. நூறுரூபா அது பரவாயில்ல செஞ்சு கொடுத்தாங்களா, அது வரைக்கும் நல்ல விஷயம். அதை சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி காலையில் இன்றைக்கி எம்டி ஏற்றுனாங்கன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா போயிட்டு மறுபடியும் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்து எதனா சமைக்கலாம் தான் பிளானில் இருக்கிறேன். எம்டி ஏற்றுனாங்கன்னா ஏற்றுன உடனே உள்ளே கூப்பிட்ருவாங்களா என்ன ஏதுன்னு கூட தெரியல, கன்ஃபார்மாக தெரியல. இன்னும் வந்து இங்கே இந்த கம்பெனி இப்போ ஐசிசிஎல்ல இது பேராக தான் நினைக்கிறேன், பேரே அதான் போர்டு அப்படி தான் இருக்குது. இங்கே லோடு ஏற்றுற மாதிரினா இங்கேருந்து பாக்ஸ் ஏற்றிக்கிட்டு ராஜஸ்தானில் போய் லோடு ஏற்றணுமா, மிலிட்ரி லோடு. இது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மிலிட்ரி கைக்கு போக போதான் இது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் போயிடுமா இது. சரி நம்ம என்ன நம்ம என்ன இங்கே அடிக்கடியே வரோம், எப்போனா அத்தனை வரோம். சரி ரைட்டு பார்த்துலாம் என்ன நடக்குது. நம்மளுக்கு இப்போதைக்கு தேவை இங்கேயே லோடு ஏற்றிட்டு நம்மளை Chennai க்கு அனுப்பணும், அவ்வளோதான். எங்கேயும் அலைய விடக்கூடாது. கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க மக்களே, இங்கேயே லோடு ஏற்றுற மாதிரி. இப்போ தான் போய் பேசிட்டு வந்தேன். ஆனால் பேசிட்டு வந்து வண்டியில் ஏறுற மழை பெய்யுது. பாக்ஸ் ஏற்றுறவங்க வருவாங்களா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. நேற்று வந்து பாக்ஸ் இறக்கும் போது க்ரைன் எல்லாம் இருந்தது. இன்றைக்கும் இப்பயும் க்ரைன் அங்கே தான் இருக்குது, ஆனால் ஆள் இல்லை. இப்போ பார்க்கலாம், மணி ஒம்பது மணி ஆகுது. ஒரு பத்து மணி போலையா அப்படிக்கா போய் க்ரேன் பார்க்கும் போய் நின்று பார்ப்போம். இல்லை அதுக்குள்ளே வந்துடுவாங்க நினைக்கிறேன். இல்லை மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. மழை நின்றுனா ஒன்று நல்லாயிருக்கும். என்னால் இறங்கியும் போக முடியல. டீ குடிக்க போகணுன்னா கூட ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் போகணும். அதுக்குள்ளே திடீர்னு கூப்பிட்டாங்கன்னா கஷ்டமாயிடும். அதனால தான் இங்கே இருக்கேன். என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பாக்ஸ் ஏற்றணும்னு சொன்னாங்கன்னா ஏற்றிட்டு கூட எங்கடா போய் டீ குடிச்சிட்டு வரலாம். முடிஞ்சால் டீ குடிப்போம், அப்படி இல்லை லோடிங் எப்போ ஏற்றுவான்னு கேட்டுட்டு ஒரு க வெங்காயம் தக்காளி மட்டும் வாங்கிட்டு வந்தோன்னா இருக்கிறத வச்சு சாப்பாடு செய்யலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இவங்கக்கிட்ட மொழி தெரியாத இடத்துல அரை குறையாக வச்சுன்னு சமாளிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மக்களே. கொஞ்சம் நல்லா ஹிந்தி பேச வந்ததுன்னா கூட ஆ ரைட்டு இப்படியா அப்படியான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இல்லை நம்மளும் சொல்லிடலாம். நம்ம ஒரு அரைகுறை, அதனால் அவங்ககிட்ட புரிய வைக்கவும் முடியல. திரும்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்கிறது ஓரளவுக்கு புரியும். எப்படியோ வந்து பேசிட்டு ஒரு த தஸ் பஜே பத்து மணிக்கு சொல்லியிருக்கிறாங்க. வெயிட் பண்ணுவோம். பாக்ஸ் ஏற்ற கூப்பிட்றாங்க மக்களே, போகலாமா?
எம்டி ஏற்றிட்டு வந்ததில் அந்த ஒரு லாக்கு உடஞ்சிருச்சு மக்களே. உடஞ்சி எங்கேயோ விழுந்துட்டுருக்கு. இதோ இதான் நம்ம ஏற்ற போகிற பாக்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. ஓகே, பாக்ஸ் ஏற்றியாச்சு.
வெற்றிகரமாக பாக்ஸ் ஏற்றியாச்சு மக்களே. இதே கம்பெனியில் லோடு. ஆனால் உள்ளே போயிட்டு எல்லாம் Video எடுக்க முடியாது, உள்ளே ஃபோனே கொடுக்க மாட்டாங்க முதல்ல. சரி ஓகே மக்களே, லோடிங் எப்போ கூப்பிட்றாங்க என்ன எல்லாம் தெரியாது, அவங்க சொல்லிட்டோம். இன்னும் சாப்பிடவே இல்லை. டைம் பார்த்தீங்கன்னா மணி பத்தே முக்கால் ஆகுது. வெளியே போயிட்டு ஏன்னா டீ கடை என்ன டீ கடையில் போய் டீயாவது இருந்தால் குடிச்சிட்டு வருவோம்.
சந்தை போட்டிருப்பாங்க இன்றைக்கி. சந்தைக்கு வந்திருக்கிறேன் பஜார்கான்ன்ற ஊரில், மகாராஷ்டிரா. அதோடு இல்லாமல் நம்ம கம்பெனி டிரைவருங்க வேறு கம்பெனிக்கு வந்தாங்கள்ல, அவங்களையும் ஒரு ரெண்டு பேர் இங்கே இருக்கிறாங்களாம். அதனால் அப்படியே அவங்களையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு வண்டி ஏறி வந்துட்டேன் மக்களே. ஒரு வண்டி வந்தது, ஏறி வந்துட்டேன். பாருங்க, ஃபுல்லாக காய்கறி அது இதுன்னு இருக்குது. அப்படியே நமக்கும் எதனா தேவைன்னா சின்னதாக வாங்கிட்டு போகலாம். சந்தையில் தான் இருக்கிறேன்னாங்க, எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியலையே. இது சின்ன சந்தை தான், ஒன்றும் பெருசு இல்லை அந்த அளவுக்கு. ஏற்கனவே ஒரு டைம் வந்திருக்கேன் நான். கண்டுபிடித்து விட்டேன். இதோ பாருங்க மீன். நானா என்ன வாங்குற?
மீன்பா.
மீனா? வாங்க வாங்க. எல்லாம் பாருங்க மக்களே, வளர்ப்பு கண்ட அது ஏரி மீன் தானே இது?
ஆ, ஜிலேபி, ஏரி மீன் ஜிலேபி.
ஏரி மீன் ஜிலேபி. இன்னைக்கு பார்ட்டியா அப்போ உங்களுக்கெல்லாம்? நான் எதுவும் வாங்குற மாதிரி ஐடியா இல்லை மக்களே. இதெல்லாம் வாங்கிட்டு அங்கே செய்ய முடியாது. மீன் நானும் ஒரு கிலோ வாங்குற மக்களே. அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வண்டி ஏறி போகணுமா, அதனால் கிளம்பிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் தூரம், அவங்களுக்கு ரொம்ப தூரம். இது ஸ்வீட்டு கடை. ஓ, மீன் ஒரு கிலோ வாங்கிட்டேன். அப்படியே வெங்காயம் அரை கிலோ, தக்காளி அரை கிலோ வாங்கிட்டு கிளம்பலாம். ஐயா ஐயா, ஆதா கிலோ ஆதா கிலோ. தக்காளி வெங்காயம் பொறுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. எல்லாம் ஓட்ட தக்காளி ஆகுது. பையா ஆதா கிலோ ஆதா கிலோ. ஆ पाँच रुपये पाँच रुपये लो. हाँ ए सौ ग्राम दर.
மக்களே ஸ்வீட்டு கொதிக்குது பாருங்க. நம்ம ஸ்நாக்ஸு இதில் என்ன வாங்குவோமா? பத்து ரூபாய் கேட்டால் தரவே மாட்டேங்கிறாங்க மக்களே. அடியே பீஸ் காது, அது பீஸ் பீஸ் ருபே. பத்து ரூபாய் கேட்டால் தர மாட்டேங்கிறாங்க. அதான் இருபது ரூபாய்க்கு வாங்குறேன். எப்படிக்குன்னு தெரில. அது காலிஃப்ளவரா என்னன்னு தெரில. சாப்பிட்டு பார்ப்போம். வண்டிங்க எதுவும் அந்த அளவுக்கு வரல மக்களே. திரும்ப அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கேன். வண்டி எதனா வருதான்னு பார்த்து திரும்ப கம்பெனி ஏறி போக வேண்டியதுதான். போயிட்டு எப்படி போய் ச சமைக்க போகிறேன்னு தெரில. போகிறதுக்கே டைம் ஆகிடும் போல இருக்குது. பார்க்கலாம். ஒரு வழியாக வண்டி ஏறி வந்துட்டேன் மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது. வண்டி கிடைக்கல அவ்வளோ சீக்கிரம். இதுக்கப்புறம் எப்போ செய்யறதுன்னு தெரியல. எப்படி பத்து மணி பதினோரு மணி ஆகிடும் போல இருக்குது. ஏன்னா நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. போயிட்டு வந்து ஒரு கடையில் போய் கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். அதனால் அந்த அளவுக்குலாம் தேவையில்லை. இன்றைக்கி பதினோரு மணி நான் விடியங்காலையிலே கூட ஆகட்டும் பொறுமையாக செஞ்சே சாப்பிடுவோம். ஓகே மக்களே, தண்ணிலாம் குடிச்சிட்டு வந்து முதல்ல செய்ய வேலையை ஆரம்பிக்கணும். கண்டினியூ பண்ணுவோம். பாத்திரத்தை கழுவி ஓரளவுக்கு பாதி வேலைக்கு வெட்ட முடிச்சிட்ட மக்களே. இதுக்கு மேலே செய்ய வேண்டியது தான் பேலன்ஸு. பாருங்க, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் வெட்டி வச்சாச்சு. புளி ரவோண்டு ஊற வச்சுருக்கேன். மீனையும் மஞ்சத்தூள் போட்டு கழுவியாச்சு. அரிசி குக்கரில் போட்டு வச்சிட்டேன். ஏன்னா வடிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. குக்கரில் போட்டு ஊற வச்சிட்டேன். இதுக்கப்புறம் செய்ய வேண்டியது மட்டும்தான் வேலை. இப்போ பாருங்கள், இதுமாரி தனியாக வந்து மாட்டிக்கிற நேரத்தில் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் இந்தமாரி சமைச்சு சாப்பிட முடியும். ஏன்னா இங்கே எதுவுமே கிடையாது பக்கத்தில். நேற்று அல்லோலப்பட்டது எனக்கு தான் தெரியும். அந்தமாரி சுச்சுவேஷனில் நம்மக்கிட்ட பொருளுங்க இருக்கிறது எப்பயுமே ஒரு நல்ல விஷயந்தான். மல்லிகை பொருள் முத கொண்டு நான் இப்போ எதுவுமே வாங்கலை மக்களே. எல்லாமே போன ட்ரிப்பு வாங்கினது மட்டும்தான். சரி வாங்க செய்யலாம். எண்ணெய் மட்டும் காலி. என்கிட்ட நான் இந்த எண்ணெயை நான் கவனிக்கவே இல்லை. எண்ணெய் மட்டும் நாளைக்கு போய் வாங்கணும். இங்கே ரீஃபண்ட் ஆயில் தான் கிடைக்கும், இல்லைன்னா கடுகு எண்ணெய் தான் கிடைக்கும். ரொம்ப நாள் கழிச்சு ஆனால் வண்டியில் சமைக்கிற Video போடுறேன்னு நினைக்கிறேன் மக்களே.
ஏதோ ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சமைப்பேன். ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரியே செய்வேன், அந்த அளவுக்கு இருக்காது என்னோடய சமையல். என்ன ஒன்று, இந்த கேபினில் என்னால் உள்ளே வச்சு எடுத்து ஏற கட்டுறதுக்குள்ளே தான் மக்களே போதும் போதும்னு ஆகிடும். அதனால இது நான் சரியாக சமைக்கிறது இல்லை. நம்ம லாரிக்கே உரித்தான மண் கம் மர கேபின் இருந்ததுன்னா அதில் எல்லாமே ஃப்ரீயாக வச்சுக்கலாம். இதில் இப்போ நான் கீழே இறங்கியும் சமைக்க முடியாது, அந்தளவுக்கு வெளிச்சம் இல்லை வெளியே. என்ன பண்ணுறது? கொஞ்சோண்டு வெந்தயம் போடுவோம், உடம்புக்கு நல்லது. நிறையா பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டுகிட்டே நீங்கள் ப்ரோ சமையல் Video போடுங்கன்னு, சமைக்கிற மாதிரி உங்களுக்காக தான் இது. மீன் மசாலா பொடி கொஞ்சம் மசாலாவை இப்படியே நான் இப்படி தான் போடுவேன். ஒரு ஒரு வீட்லேயும் எப்படி செய்வாங்கன்னு தெரில. ஏன்னா மசாலாவை கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வாட்டினா அதோட இது கொஞ்சம் சீக்கிரம் போயிடும். அதுக்கு தான் அப்படி ஒரு எண்ணம். ஆனால் சரியா தப்பான்னு தெரியல, நான் இப்படி தான் செய்கிறேன். சரி ஓகே, அடி பிடிச்சி போட்டு தண்ணி ஊற்றுவோம். ஓகே மக்களே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் புளி ஊற்றி கொதிக்க விட்டு மீன் போட்டு இறக்கிட்டா வேலை முடிஞ்சிடும். இன்னும் தேவையான மசாலா எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து உப்புலாம் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வச்சாச்சு. இது இதுக்கு மேலே கொதி வர வேண்டியது தான் பேலன்ஸ். ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே புளி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வச்சு மீன் போட்டுட்டா வேலை முடிஞ்சிடும். நல்லா ஆவி வருது. ரொம்ப நான் ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் கையை கையை வச்சு மூடி எடுத்தோம், அவ்வளோதான் வரல. புளிக்கரைசல், புளி ஊற வைக்கிறதுக்கு தான் ஒரு கப்பு மாரி கூட இல்லை மக்களே. அதை முதல்ல ரெடி பண்ணணும். மீனை நீந்த விட்டுடலாமா? எல்லாம் நீந்துங்க நல்லா.
குழம்பு இன்னைக்கு முடிஞ்சு நாளைக்கும் வரணும். நாளைக்கு மேலே வரும். மீன் குழம்பு தானே, சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். திடீர் ஒரு எமர்ஜென்சி என்றால் வைத்து சாப்பிட்றதுக்கு உதவும். ஓகே, மீனை போட்டாச்சு. எல்லாம் உள்ளே போங்க, உள்ளே போங்க. இப்போ கரண்டி உள்ளே விடலாம், ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு கரண்டி உள்ளே விட்டால் மீன் குழம்பு மீன் கிரேவி ஆகிடும் மீனோட சேர்த்து. ஓகே, குழம்பு வேலை முடிஞ்சது, இறக்கிடலாம். பாடி மெதுவாக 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 மெதுவாக, அவ்வளோதான்.
சாப்பாடு மீன் குழம்பு வச்சாச்சு. விசிலு இன்னும் அதில் ப்ரெஷர் இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகட்டும், அதுக்கப்புறமா சாப்பிட்லாம்.
ஃபுல்லாக கேஸ் போயிடுச்சு. குழம்பு ஐயோ சுடுது, கொஞ்சம் சுடுது. மீன் குழம்பு, வெ ஒயிட் சாப்பாடு, வெள்ளை சாதம், அதான் கரெக்டாக இருக்கும். நீ மீனே வறக்கலையே, இதில் எப்படா இது கெ கிடச்சின்னு சொல்லி கேட்டிங்கன்னா,
பக்கத்தில் வந்து தமிழ்நாடு வண்டி ஒரு ரெண்டு மூணு நிற்கிது. அவங்க வந்து எனக்கு முன்னாடியே அந்த சந்தைக்கு போயிட்டாங்க. அவங்க சமைச்சதில் ஒன்று வந்து கொடுத்தாங்க. அதாவது நான் குழம்பு தான் வைக்கிறேன், சரி நீ மீன் நாங்கள் வறுத்துருக்கோம், இந்தா மீன் சாப்பிடு, ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு போன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன். வேறு எதுவும் இல்லை, அவங்க யாரையுமே எனக்கு தெரியாது. அதனால் நான் வந்து ஒன்றும் போய் பேசலை. இப்போ பேசாத இருந்தது தப்பு தான், போய் பேசியிருக்கணும். சரி எல்லாம் வெளி வண்டியாக இருக்குது சரிப்பான்னு சொல்லி விட்டேன். சரி ஓகே மக்களே, சரி ரைட்டு பார்த்துக்கலாம், சரி சாப்பிடுவோம்.
மக்களே, ஒயிட் ரைஸ் ஒயிட் ரைஸ் கிடையாது, இதோட கரெக்டான தமிழ் பேர் சோறு. சோறு சாப்பிட்லாமா? ரைட்டு வாங்க. குக்கர் சாதம் அதிகமாக சாப்பிடக்கூடாது தான், எமர்ஜென்சி நேரத்தில் வேறு வழி இல்லை. எப்பயுமே யார் சாப்பிட்டாலும் வடித்து சாப்பிடுங்க மக்களே, அதான் கொஞ்சம் நல்லது. டைம் இல்லாத காரணத்தினால் குக்கர் சாதம்.
நான் வச்சது எப்படி இருக்குன்னு எனக்கே டவுட்டாக தான் இருக்குது. குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சேன். ஏன்னா மீன் குழம்பு வந்து சுண்ட சுண்ட தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இன்றைக்கி வச்சு இன்றைக்கே சாப்பிட்டோன்னா இது கொஞ்சம் நல்லா இருக்காது. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்னு வச்சிங்களேன். பார்ப்போம். உப்பு காரமாவது கரெக்டாக போட்டோன்னா
எப்படி இருக்குன்னு எனக்கே தெரில மக்களே, சாப்பிட்டு பார்ப்போம். காரம் எனக்கு போதுமான அளவுக்கு வச்சுருக்கேன், உப்பு மட்டும் இல்லை. உப்பு போட்டு கொஞ்சம் சாப்பிட்டா சரியாக போயிடும். ஓகே மக்களே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு சாப்பிட்றேன். இந்தமாரி நீங்களாம் யாரும் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி ஓகே மக்களே, நாளைக்கு சந்திக்கலாம்.